சன் பிக்சர்ஸ் சற்று முன்பு எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டாங்க. ஆமாம், சூப்பர் ஸ்டார் லோகி சம்பவம் begins, Coolie shooting starts today அப்படிங்கிற அறிவிப்பை கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு ஹைதராபாத்தில் இன்னிலேருந்து துவங்குது அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக சன் பிக்சர்ஸ் இப்போது இந்த ட்வீட் மூலமாக அறிவிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதுவும் பொதுவாக இன்னிலேருந்து ஷூட்டிங் ஆரம்பிக்குதுன்னு வெறும்னு சொல்லியிருந்தாலே நம்ம பயங்கர குஷியாக இருப்போம், பயங்கர சந்தோஷமாக இருப்போம். ஷூட் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் டுடேன்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் லோகி சம்பவம் பிகின்ஸ் அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. அப்படின்னா இது எப்பேற்பட்ட ஒரு சம்பவமாக இருக்குங்கிறத நீங்களே கற்பனை பண்ணிக்கோங்க. உண்மையாகவே நமக்கு எக்ஸைட்மெண்ட் வந்து பயங்கரமாக இருக்குது, உச்சத்துக்கு போயிருச்சுன்னு தான் சொல்லணும். இப்போது ஹைதராபாத்தில் வந்து இன்னிலேருந்து ஒரு 4 நாட்கள் வந்து அங்கே ஷூட்டிங் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு ஜூலை 10லேருந்து சென்னையில் அங்கே இருக்கக்கூடிய ஆதித்யா ஃபிலிம் சிட்டி அங்கே வந்து பிரம்மாண்டமான செட்லாம் போட்டிருக்காங்க. அங்கே ஜூலை 10லேருந்து ஷூட் வந்து ஆரம்பிக்கும். அதாவது இப்போ 4 நாட்கள் மட்டும் டெஸ்ட் ஷூட் மாதிரி இங்கே ஹைதராபாத்தில் வந்து நடத்துகிறதா தகவல் வந்து வெளியாகிருக்கு. அதே போல் இன்னொரு ஒரு அதிரடியான அப்டேட் என்ன, ஸ்ருதிஹாசன் கூலி திரைப்படத்தில் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பல வீடியோக்களில். ஆனால் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகலை, அது இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகாமல் இருந்துச்சு. ஆனால் ஸ்ருதிஹாசன் அவர்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு ஸ்டோரியை போட்டு அதையும் அதிகாரப்பூர்வமாக இப்போ உலகத்துக்கு வந்து அறிவிச்சிட்டாங்க. ஆமாம், டே 1 #கூலி அப்படின்னு சொல்லி கூலி அந்த செட்டில் வந்து அவங்க இருக்கக்கூடிய அந்த செல்ஃபி அதை ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க அந்த ஸ்டோரியில். அது ஒரு பக்கம் சோஷியல் மீடியாவில் இப்போ வைரலாக பரவிட்டு வருது. ஆக மொத்தத்தில் ஸ்ருதிஹாசன் அவர்கள் கூலி திரைப்படத்தில் நடிக்கிறது உறுதியாகிவிட்டது. அதே போல் இதில் வந்து சத்யராஜ் அவர்கள் நடிக்கிறாங்க, நடிகை சோபனா அவர்கள் வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்லாம் வெளியாகிருக்கு. அதுமாதிரி அவங்களுடைய அந்த போர்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஹைதராபாத்தில் வந்து அவங்களாம் கலந்துக்கிறாங்க அந்த ஷெடியூலில் அப்படிங்கிற நியூஸும் வெளியாகிருக்கு. அதுமாதிரி நேற்று ஹைதராபாத்தில் ஏர்போர்ட்டில் மோகன் பாபு அவர்கள் தான் சூப்பர் ஸ்டாரை வரவேற்றாரு, நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதில் இன்னொரு ஒரு ஸ்டில்லும் வெளியாகிருக்கு, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஃப்ளைட் உள்ளே வந்து 2 பேரும் அந்த ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான்டா, நாங்கள் 2 பேரும் நட்புனா என்றைக்குமே, அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி என்றைக்குமே சரி நாங்கள் நண்பர்கள் அப்படின்னு சொல்லி மோகன் பாபு அவர்கள் ஒரு சூப்பராக ஒரு கேப்ஷன் கொடுத்து தன்னுடைய ட்விட்டர் ஹேண்டில் அந்த ஸ்டில்லை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இப்படி ரசிகர்களை வந்து மகிழ்ச்சிப்படுத்துகிற மாதிரியான அப்டேட்ஸ் வந்து அடுத்தடுத்து வந்து ரசிகர்கள் வந்து ரொம்ப இப்போ செலப்ரேஷன் மூடில் இருக்காங்க. கூலி ஷூட்டும் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் இனிமேல் என்ன ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தானே. அதுக்கப்புறம் வேட்டையன் அப்டேட் வேறு நிறையா வரப்போகுது. இருக்கிறது லைக்காட்டேருந்து அக்டோபரில் வேட்டையன் ரிலீஸ் ஆகுது. இப்போது வேட்டையன், இன்னொரு பக்கம் கூலி, ரெண்டையுமே ஒரே நேரத்தில் கொண்டாடக்கூடிய ஒரு தருணத்திற்கு நம்ம வந்து தள்ளப்பட்டிருக்கோம். நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க கூலி திரைப்படத்தின் மேலே? இப்போ ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுலேருந்து ஸ்ருதிஹாசன் அவர்கள் இணைஞ்சிட்டாங்க, சத்யராஜ், சோபனா, இந்த பேர்லாம் கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் இப்போ எந்த லெவலில் இருக்குங்கிறது எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் அப்டேட்ஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.